சவுக்கு சங்கரை பத்தி கதறி இருந்தா கூட பரவாயில்ல.
சொல்லுங்க. இப்போ யூடியூப் ரூட்டர்ஸு, இந்த அகரம் மனோஜ், இவங்களுக்கெல்லாம் எனக்கு என்ன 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 நோய், நான் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு, நீங்களே சொல்லுங்க. நான் என்னதான் தவறு பண்ணேன் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, உங்க மனசான்று சொல்லு, நான் என்னதான் தவறு பண்ணேன்னு சொல்லுங்க. என்ன பண்ணேன்?
யூடியூப் ரூட்டர்ஸையே அதர்ம மனோஜ பேரை சொல்லி கதறி இருக்கிறார் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு மன ரீதியாக யூடியூப் ரூட்டர்ஸ் வீடியோக்களாலும் அதர்ம மனோஜ் வீடியோக்களாலும் சீமான் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றத இந்த ஆடியோ அப்படின்றது ரொம்ப தெளிவா காட்டுது. யூடியூப் ரூட்டர்ஸ் ஒரு 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறாரு. அதர்ம மனோஜ் ஒரு 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறாங்க. நீ வந்து 30 லட்சம் வாக்குகளை பெற்ற தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்ற. எதுக்குப்பா இவங்களை பார்த்து பயப்படுற? முடிஞ்சா கேள்விக்கு பதில் சொல்லு. பதில் தெரியலையா சம்பந்தப்பட்டவங்களுக்கே போன் பண்ணி கதறு.
முதல்ல 2026ல உன் கட்சி இருக்கான்னு வர்றா. அது எல்லாத்தையும் தாண்டிங்க ஒத்த வார்டு கவுன்சில் சீட்டு ஜெயிக்க வக்கில்லாத ஒரு அரசியல் அனாதை.